அனைவருக்கும் வணக்கம். பழனியில் தைப்பூசத்தின் போது நடக்கக்கூடிய பல அரிய தகவலை பற்றியும், தைப்பூசத்திற்கு எப்படி நம்ம விரதம் இருக்க வேண்டும், எந்த முறையில் முருகப்பெருமானை வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் கடந்த ஐந்தாம் தேதி முதல் தொடங்கி முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக இருப்பது பழனி தண்டாயுதபாணி திருக்கோவில். தினம்தோறுமே ஏராளமான பக்தர்கள் வருகை தராங்க. மேலும் முருகப்பெருமானிற்கு உகந்த நாளான சஷ்டி, கிருத்திகை, பௌர்ணமி மற்றும் விசாக சஷ்டி விரதம், தைப்பூசம் உள்ளிட்ட நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்கிறாங்க. தமிழ் கடவுள் என்று உலகமெங்கும் வாழும் தமிழர்களால் வணங்கப்படும் முருகன் தைப்பூசத்தில் பூசம் நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமி சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் தைப்பூசமாக கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு தைப்பூசம் பத்தாம் தேதி கொண்டாடப்படுது. முருகப்பெருமானுக்குரிய முக்கிய நாட்களின் ஒன்று தைப்பூசம். அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடான பழனியில் தைப்பூச விழா மிகவும் விமர்சையாக நடைபெறும். தைப்பூச ஐந்தாம் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வரதாகவும் நாள்தோறுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தரும் நிலையில திருவிழா மற்றும் விசேஷ காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தராங்க. தைப்பூச திருவிழாவின் ஐந்தாம் நாள் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்து கிரிவல பாதையில குவிந்து வரதாகும். மலை கோவிலில் சென்று வர ஒரு வழி பாதையாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. தரிசனத்திற்கு மேலே செல்ல குடமுழக்கு நிலவரம் வழியாகவும் தரிசனம் முடிந்து கீழே இறங்கும் படிப்பாதை வழியாகவும் தேவஸ்தான நிர்வாகம் அறிவிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. பக்தர்களுடைய கூட்டத்தை கட்டுப்படுத்த திண்டுக்கல் மாவட்டம் கண்காணிப்பாளர் தலைமையில் மூவாயிரத்தி ஐநூறு பாதுகாப்பு போலீசார் பணியில் ஈடுபட்டு வரதாகும். கூட்டம் அதிகம் உள்ள காரணத்தினால பக்தர்களை கயிறு கட்டி ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மேலே அனுப்பி வைக்கப்படுறதாகவும் தேவையான அடிப்படையில் வசதிகளை மாவட்ட நிர்வாகம் செய்து வரதாகவும் சொல்லப்படுது. பாத யாத்திரையாக வரக்கூடிய பக்தர்கள் பழனி சண்முக நதியில புனித நீராடி உடல் முழுவதும் அழகு குத்தி பிரம்மாண்டமான பறவை காவடி எடுத்தும் வராங்க. ஒரு பறவை காவடியில பத்து பக்தர்கள் உடல் முழுவதுமே அளவு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்துறாங்க. மூன்று ராட்சத கண்களில் உடல் முழுவதுமே அளவு குத்தி பறவை காவடிகள் வந்தவர்களை கண்டு பொதுமக்கள் பார்த்து மேல் செலுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்படி பழனியில தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடான பழனி முருகன் கோவில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கான சிறப்பு கட்டணங்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடான பழனி முருகன் கோவில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு பக்தர்கள் வரதாகவும் சொல்லப்படுது. புகழ்பெற்ற பழனி முருகன் கோவிலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தைப்பூச திருவிழா பிப்ரவரி ஐந்தாம் தேதி பெரியநாயகி அம்மன் கோவிலில் இரவு ஏழு முப்பது மணி அளவில் கொடியேற்றத்துடன் துவங்க இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தைப்பூச திருவிழாவின் ஆறாம் நாள் ஆன பிப்ரவரி பத்தாம் தேதி மாலை திருக்கல்யாணமும் இரவுல வெள்ளி ரத ஊர்வலமும் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. பத்து நாட்கள் நடைபெறும் பழனி தைப்பூச விழாவில் மூன்று முதல் ஐந்து லட்சம் வரையிலான பக்தர்கள் கலந்து கொள்வது வழக்கம். இந்த ஆண்டு பன்னிரெண்டாம் தேதி தங்க குதிரை வாகன ஊர்வலமும் பிப்ரவரி பதினான்காம் தேதி தெப்ப உற்சவம் நடத்தப்பட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனிமலைக்கு மாலை அணிந்து விரதமிருந்து காவடி எடுத்து பாத யாத்திரையாக சென்று நேர்த்திக்கடன் நிறைவேற்றி வரதாக சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் பழனி முருகன் தண்டாயுதபாணி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் பழனி முருகன் தண்டாயுதபாணி திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. ஆண்டி கோலத்துல பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார் பழனி மலை முருகன். அறுபடை வீடுகளில் முதல் வீடான பழனி திருக்கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கு. இந்த கோவில் மட்டுமல்ல, கோவிலில் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட நவபாசான முருகன் சிலை பல்வேறு சிறப்பம்சங்களை தன்னகத்தை கொண்டிருக்கு. இந்த சிலையை அபிஷேகம் செய்து கொடுக்கப்படும் பிரசாதம் பல்வேறு உடல் பிணிகளை போக்கக்கூடிய அருமருந்தாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் பயன்படுத்தப்படுறதாகும். நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி, ம பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும் உபயோகப்படுத்தப்படுறதாக சொல்லப்படுது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்ற எல்லாமே தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்தவுடன் அகற்றாங்க. அதாவது முடி முதல் அடிவரை என்கின்ற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தான் இருக்கு. இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். இது கிடைப்பது மிகவும் புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஆறு முறைக்கு தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்கிறாங்க. இது ஐந்து முதல் ஏழு நிமிடத்திற்குள் முடிந்துவிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவில் முருகனின் மார்பில் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்துறாங்க. விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுது. முன்னொரு காலத்தெல்லாம் சந்தன காப்பை முகத்துல சாத்தி கொண்டிருந்தாங்க. பின்னால இந்த முறை மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும். இதனால இரவு முழுவதுமே அந்த விக்கிரகத்துல இருந்து நீர் வெளிப்படும். அந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்யறதாக சொல்லப்படுது. தண்டாயுதபாணி சிலையில் நெற்றியில் நுத்ராட்சம், கண், மூக்கு, வாய் அது மட்டும் இல்லாமல் தோள்கள், கை விரல்கள் போன்ற அனைத்துமே மிக அற்புதமான உளியால் செதுக்கப்பட்டது போல தெளிவாக அமைஞ்சிருக்கு. இந்த சிலையை சுற்றி எப்பொழுதுமே ஒருவித சுகந்த மனம் பரவிக்கொண்டே இருக்கும். இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் ஒன்பது வருடங்கள் அப்படின்னு சொல்லலாம். அம்பாள், முருகர், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின் தான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சி எடுத்திருக்காரு. இதற்காக நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளில் பல இடங்கள்ல இருந்து கொண்டு வந்து செஞ்சிருக்காங்க. எண்பத்தி ஒரு சித்தர்கள் இந்த நவபாசானத்தை போகர் சொன்னபடி தயார் பண்ணியிருக்காங்க. பொதுநல எண்ணத்துடன் செய்யப்பட்டுள்ளதால் காலமும் இயற்கையும் தன் சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக இன்னொரு நுணுக்க தகவலும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அகத்தியர் உத்தரவால் ஒரு அசுரன் இரு மலைகளை காவடி போல சுமந்து பொதிகை நோக்கி கொண்டு செல்ல முருகன் அவனை தடுத்து நிறுத்தி போரில் தோற்கடித்து இரண்டு குன்றையுமே இப்போது இருக்கும் இடத்துல வைக்க செஞ்சிருக்காங்க. அதற்கு ஒரு புராண கதையும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். போகர் இகப்பரத்தில் இருக்கும்போது தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. இதனால மலைநாட்டில் உள்ளவர்களுக்கு பழனி முருகன் குலதெய்வமாக ஆயிருக்காங்க. கல்லில் சிலை செய்து பிரதிஷ்டை செஞ்சு கட்டிய எத்தனையோ கோவில்கள் சிதலமடைந்த போதிலும் நவபாசானத்தால் சிலை செய்த இந்த கோவில் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருப்பதன் காரணம் சித்தர்களின் மகிமை அப்படின்னே சொல்லலாம். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்துல ஒரு சிறிய மரகத லிங்கம் இருக்கு. அவரை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும். தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை நம்மால் தரிசிக்க முடியாது. பழனியில இரண்டு மரகத லிங்கம் இருக்கு. ஒன்று முருகன் சன்னதியிலும் இன்னொன்று போகர் சமாதியின் மேல். இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்ததாக இன்னொரு நுணுக்க தகவலும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் பழனிமலை தண்டாயுதபாணி திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. பழனிமலை முருகன் கோவில் உள்ள முருகனின் சிலையில போகர் எனும் சித்தர் உருவாக்கியிருக்காரு. இந்த கோவிலில் வழங்கப்படுகிற பழனி பஞ்சாமிர்தம் மிகவும் சிறப்பு ஒன்று. பழனி முருகனை ராஜ அலங்கார கோலத்தில் தரிசித்தால் தொழில வளர்ச்சி, வாழ்க்கை முன்னேற்றம் கிடைக்கும் என நம்பப்படுது. பழனி முருகன் ஆண்டி கோலத்தில் தரிசித்தால் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பழனி முருகனை ஞானமூர்த்தி, ஞானநாதா, ஞான ஆசிரியர் என்றால் அழைக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக பழனி முருகன் தண்டாயுதபாணி கோவில் அமைஞ்சிருக்கு. பழனி முருகன் கோவில் முருகனது சிறப்புக்குரிய கோவில் அப்படின்னு சொல்லலாம். மதுரையில இருந்து நூற்றி பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பாசனம் என்றால் விஷத்தன்மை கொண்ட பொருள் என்பது அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் விஷத்தன்மை கொண்ட பொருட்களை பிரதானமாக வைத்து செய்யப்பட்டதே நவபாசான சிலை அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.